வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சீதா சொன்னது நல்லாவே நினைவு வருது அருணுக்கு. அம்மாவை எங்கெல்லாம் கூட்டி போகணும்னு நினைக்கமோ அங்கெல்லாம் கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா காரில் ஏறுங்க, மூணு நாள் நான் உங்களோட தான் இருப்பேன், நம்ம பூர்வீக கிராமத்துக்கு போகிறோம், நீங்கள் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருப்பீங்க நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம், அப்புறம் போயிட்டு ஊட்டி கொடைக்கானல்லாம் போயிட்டு வரோம்மா அப்படிங்கிறாங்க. உடனே என் உடம்பு கண்டிஷனுக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க அம்மா. ஏம்மா உங்களுக்கு உடம்பு சரியாக இருந்தால் எங்கேனாலும் போவோம்மா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே சாப்பிட்றாங்க. சீதாவுக்கு ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. சீதா நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க, இல்லை உங்களை நான் பைக்கில் கொண்டு விடட்டுமா அப்படிங்கிறாங்க. இல்லை வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நான் உங்களை பைக்கில் விட்டு வரேன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே பைக் ஓட்டிகிட்டு போகிறாரு. அப்புறம் சீதாவை ஹாஸ்பிட்டல் விட்டு இறக்கி விட்டுட்டு சொல்கிறாங்க, நான் இந்த மாதிரி சந்தோஷமாக இருந்ததில்லை, என்னை மூணு நாளாக வந்து வீட்டில் இருக்க வச்சிட்டானா ஒருத்தன் அப்படின்னு சொல்லி கடுப்புலேயே இருந்தேன். பொதுவாக நான் வேலை பார்க்கும்போது சிரிக்க கூட மாட்டேன். இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த மூணு நாள் உங்கள் அம்மாவோட இருக்கிறதுக்கு லீவ் கொடுத்துருக்காங்க அவங்களா அப்படின்னு நினச்சிக்கோங்கன்னு சொல்லும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. எனக்கு அவன் மேலே இப்போ கோவம் வரல. இந்த லீவு கிடைக்க வாய்ப்பு கிடைக்க அவன் தான் ஒரு காரணமாக இருக்கான், அவனை நான் இனிமேல் சண்டின்னு சொல்ல போகிறதில்ல அப்படிங்கிறாங்க. ஆ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சீதா போகிறாங்க. சீதா உங்களுக்கு ரொம்ப நன்றி, எங்கள் அம்மா வந்து ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது கூட இருந்து உங்கள் அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டீங்க, அது போக எனக்கு தகுந்த நேரத்தில் தகுந்த யோசனையை சொன்னீங்க, இந்த மாதிரி யாரெல்லாம் நான் மறக்க மாட்டேன், நீங்கள் என் ஃப்ரெண்டு தான், உங்கள் ஃபோன் நம்பரை வந்து நான் வந்து இப்போ சேவ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆ சரி ரைட்டு சேவ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறாங்க. இந்த கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே அம்மா உண்மையிலே இந்த சீதா பொண்ணு ரொம்ப சூப்பர் பொண்ணுமா அப்படிங்கிறாங்க. ஆமாடா, இப்படி ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்தால் நல்லாவே இருக்கும். பணம் காசுன்னு பார்த்து நம்ம கல்யாணம் முடிக்கிறதை காட்டிலும் இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கலாம். நீ முன்னாடிலாம் சொல்லிகிட்டு இருப்ப படித்த பொண்ணு வேணும், வேலை பார்க்குற பொண்ணு வேணும் அப்படி இப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அதெல்லாம் தேவையில்ல தம்பி, இந்த மாதிரி தங்கமான பொண்ணு கிடைச்சா போதும், நல்லாவே படிச்சிருக்கா, நல்லாவே வேலை பார்க்குறா, வேலை ஒரு பெரிய விஷயம் இல்லை, கஷ்டப்பட்ட பிள்ளையா இருந்தாலும் நல்லா நம்மளை பார்த்துக்கிறா, அன்பாக இருக்குது, அது போக உன்னையே புரிய வச்சுருக்கான்னா பார்த்துக்கேன், இப்படி ஒரு பொண்ணு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீ ரொம்ப நல்லவனாக மாறிடுவ, ஏற்கனவே என் மேலே நீ பாசமாக தான் இருப்ப, ஆனால் உன் வேலையில் வந்து ரொம்ப நேர்மையாக இருப்பேன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே வறுத்தெடுப்ப, அதுவே எனக்கு தெரிய தான் செய்யும் அப்படிங்கும்போது, ஆமாம்மா இது வரைக்கும் அப்படி தான் இருந்தேன், சரிம்மா நம்ம கிராமத்துக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்து கிராமத்துக்கு போகிறாங்க. அங்கே அருணை பார்த்துட்டு எல்லாருக்குமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அருண் லீவே போட மாட்டேன், எப்படி லீவ் போட்ட, எப்படி அங்கேருந்து வந்த அப்படிங்கிறாங்க. உடனே சிரிக்கிறாரு. ஏன் சிரிக்க அப்படிங்கிறாங்க. மூணு நாளாக என்னை வந்து சஸ்பெண்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னா எல்லோரும் ஃபீல் பண்ணுவாங்க, நீ சிரிக்கிற அப்படிங்கிறாங்க. எனக்கு லீவே கிடையாது. ஒருத்தன் நான் பைக்கில் போகும்போது ஹெல்மெட் போடலை, செல்ஃபோன் பேசிட்டு போனோம்னு சொல்லி அந்த வீடியோ எடுத்து போட்டு விட்டான். போட்டு விட்டோன்னே எனக்கு சஸ்பெண்ட் கொடுத்துட்டாங்க. அதனால தான் நான் எங்கள் அம்மா கூட இருக்க முடியுது, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நான் கூட அவன் மேலே கோவத்தில் தான் இருந்தேன், அவனை விடவே கூடாதுன்னு நினச்சேன். இப்போ நினைக்கும் போது மூணு நாள் வேலை லீவ் வாங்கி தந்திருக்கான், என்ன அவன்கிட்ட கொஞ்சம் முறைச்சிருந்தா ஒரு பத்து நாள் வாங்கி தந்திருப்பான், எங்கள் அம்மாவோட சந்தோஷமாக இருந்திருப்பேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் பார்க்குற வேலையில் லீவு கிடைக்கிறது மிகப்பெரிய விஷயமா இருக்குது அப்படிங்கிறாங்க. உண்மைதான், ரொம்ப சங்கடம் தான். லீவ் வாங்குறது ரொம்ப கஷ்டம், ஆட்கள் கம்மியாக இருக்குது, என்ன செய்ய அப்படின்ட்டு இருக்காங்க. சரி ரைட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கிராமத்தில் போய் சொந்தக்காரங்களாம் பார்த்து பேசுகிறாங்க. இதில் அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா அருண் வேலை வேலைன்னே சிட்டிக்குள்ளேயே இருப்பார், கிராமத்துக்கே வரலை. சொந்த பந்தத்தெல்லாம் பார்த்தோன்னா அவங்க அம்மா மனசுக்கு ரொம்ப லேசாகிடுது. அவங்க ரொம்பவே தெம்பாக இருக்காங்க. அப்போ வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்காங்க. நம்ம ஆயிரம் தான் ஏசி போட்டு அங்கே தூங்கினாலும் இந்த கயிற்று கட்டில் தூங்குறது ஒரு சுகம்தான் தம்பி. இந்த மாதிரி கிராமத்து வாழ்க்கையை நம்ம ரசிக்கணும். அது போக நீ வேலை வேலைன்னு அங்கே இருந்துட்டேன் பாரு, இந்த விவசாயத்தெல்லாம் ஆள் வச்சு பார்த்துட்ருக்கோம், நம்மளுக்கு மனசுக்கு திருப்தியாக இங்கே இருந்தால் இருக்கும். நீ வேலை பார்க்கறத காட்டிலும் இந்த விவசாயத்தை பார்த்துட்டு இங்கே இருந்தாலே அம்மாவுக்கு போதுமானது அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா சொல்கிறீங்க அப்படின்ட்டு, சரிம்மா முதல்ல ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க. மறுநாள் காலையிலே வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கே வேண்டுதலெல்லாம் முடிக்காங்க. முடிச்சு அவங்க சொந்தக்காரங்களாம் சொல்கிறாங்க, இப்படி சிட்டிலே இருந்தால் இப்படி கிராமத்துக்கு அடிக்கடி வாங்க, பொங்கல் தீபாவளிக்காவது முன்னாடி வருவீங்க, இப்போ வர்றதில்லை அப்படிங்கும்போது அருண் சொல்கிறாரு, வேலை பார்க்குற இடத்துல லீவே கிடைக்கல, அதனால் வர முடியல அப்படிங்கிறாங்க. தம்பி நீங்கள் ஒரே பையனாக இருக்கீங்க, இந்த கிராமத்துக்கு வந்துட்டு போனால் தானே உங்கள மக்கள் உங்களுக்கு தெரியும், எல்லோரும் சொந்த பந்தத்தையும் பார்த்துக்கலாம் வச்சுக்கலாம் அப்படிங்கும்போது அது உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க அம்மா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க. இதை பார்க்க பார்க்க அருணுக்கு ஆனந்தமாக இருக்குது. அது போக அந்த முத்து இப்படி பண்ணிட்டானே நினச்சி முன்னாடி ஃபீல் பண்ண மு அந்த அருண் வந்து முத்தை ரொம்ப பெருமையாக நினைக்கிறார். பரவாயில்லை, அந்த டிரைவர் நம்மளை முறைச்சிக்கிட்டு இருந்தாலும் பண்ணுனா அம்மா ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா ரெண்டு நாள் ஆயிடுச்சு, நாளைக்கு ஒரு நாள் தான் லீவு, அப்படியே ஊட்டிக்கு போயிட்டு அப்படியே இங்கே போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டிக்கு போகிறாங்க. ஊட்டிக்கு போயிட்டு அப்படியே சுற்றி காமிச்சிட்டு வீட்டுக்கு கூட்டி போகும்போது, சென்னைக்கு கூட்டி போகும்போது ரொம்ப தெம்பாக இருக்காங்க. அம்மா ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை இப்படி பார்க்குறேம்மா, கிட்டத்தட்ட ஒரு நான் வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடி இப்படி இருந்தீங்க அப்படிங்கிறாங்க. டேய் அருண், நீ வந்து எனக்கு ஒரே பையன், உங்கள் அப்பா வந்து சின்ன வயசுலேயே தவறிட்டார், நீ சின்ன வயசுலேயே தவறிட்டாரா, நான் உன்னைய தனியாகவே வளர்த்தேன்னா உனக்கு த தாப்பம் பாசம் என்னென்னு தெரியல. அது போக நாலு பேர் உன் கூட பிறந்தா அன்பு பாசம் என்னென்னு தெரியும். நீ அப்படியே இருந்துட்ட. வேலைக்கு போன பிறகு நான் வேலை நான் வேலை, ஆனால் என்னையும் பார்க்க முடியலன்னு உனக்கு மன அழுத்தம் இருக்கும், அதில் வேறு நீ கோவக்காரன் ஆகிட்ட, இப்படியா இருக்குது. இதே இது நான் கிராமத்துக்கு போகிறது வைக்கிறதுனா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நீ வந்து வேலைக்கு போகாம மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கோயேன், அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். விவசாயத்தையும் பார்த்துருக்கலாம், அப்படியே வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு கடை வச்சு கூட நம்ம அப்படியே ஓட்டி போயிருக்கலாம், லைஃப் நல்லா இருந்திருக்கும்டா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா ஒரு வேலை பார்த்தா மரியாதைன்னு தான் நினச்சேன், ஆனால் அந்த லீவே கிடைக்க மாட்டேங்குது. சரிம்மா இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுத்து வேலைக்கு போகிறாங்க.
அப்போ அருண்கிட்ட அவன் கூட வேலை பார்க்க எல்லாருமே கேட்காங்க, என்ன அருணே மூணு நாள் ரெஸ்ட் எடுக்கும்போது உனக்கு கடுப்பாக இருந்திருக்குமே, ஒரு நாள் கூட லீவ் போட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உண்மையிலே ரொம்பவே என்ஜாய் பண்ணேன் இந்த மூணு நாளாக. இந்த எங்கள் அம்மாவை கூப்பிட்டு நாங்கள் சொந்த ஊருக்கு குலதெய்வம் கோயிலுக்கு அங்கே இங்கேன்னு போகும்போது ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி இன்னொரு ஒரு வாரம் லீவ் கிடைச்சா சூப்பராக இருந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. என்னையா சொல்கிற, அவன் மேலே உனக்கு கோவம் வரலையா அப்படிங்கிறாங்க. அவன் மேலே எனக்கு ஏன் கோவம் வரப்போகுது அப்படிங்கிறாங்க. இல்லை, இங்கேருந்து போகும்போது அவனை விட மாட்டேன், என் மேலே ஒரு சின்ன கரை போட்டதுக்கு அவன் தான் காரணம் அப்படி இப்படின்னு சொன்னேன், என் வேலைக்கு ஆப்பு வைக்க பார்க்கான்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஆப்பாக நினைக்கல, இதை சந்தோஷமாக தான் நினைக்கேன். என்னைய வந்து ஒரு பொண்ணு புரிய வச்சுட்டா அப்படிங்கிறாங்க. உன்னையும் ஒரு பொண்ணு புரிய வச்சுட்டாளே யாரியா அப்படிங்கிறாங்க. உடனே அருண் சிரிக்கிறார். ஐயோ சிரிக்கிறேரியா, உம உமருக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. உண்மையில் எனக்கும் பிடிச்சிருக்கு, எங்கள் அம்மாவுக்கும் பிடிச்சிருக்கு, ஆனால் அந்த பொண்ணுக்கு எப்படின்னு தெரில அப்படிங்கிறாங்க. கேட்டால் தானே தெரியும் அப்படிங்கிறாங்க. சரி வாங்க கேட்கலாம் அப்படிங்கிறாரு கூட இருக்கவரு. வேலை முக்கியமே, ஆனால் இன்ஸ்பெக்டர் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் பார்த்து சார் வணக்கம் அப்படிங்கிறாங்க. தம்பி மூணு நாள் கழிச்சு வீட்டிலேருந்து வந்திருக்க, எப்படி இருந்துச்சு இந்த மூணு நாள் அப்படிங்கிற. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிற. என்னையா சொல்லுத, நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார், எங்கள் அம்மாவோட பொழுதை கழிக்கிறது கரெக்டாக இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, சரியா, அப்படி ஓடி ஓடி லீவ் எடு, குடும்பத்தோடு நாலு இடத்துக்கு போ, என்ன மனசு ஃப்ரீயாக இருக்குங்கய்யா, வேலை வேலைன்னு இருக்கக்கூடாது. நானும் வேலை பார்க்க தான் செய்கிறேன், லீவு கீவு போட்டு போகலையா, அந்த மாதிரி கூடையில் அப்படி ஹாப்பியாக ஹாப்பியாக இருக்கணும் குடும்பத்தோட என்ன அப்படிங்கிறாங்க. ஆ சரி சார் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, கையெழுத்து போட்டு நீங்கள் வந்து டியூட்டியை பாரு, அது போக இந்த இடத்துல வந்து ரொம்ப கூட்ட நெரிசலாக இருக்கான், நீங்கள் ஒரு மூணு பேர் போங்க அப்படிங்கிறாங்க. சரி சார் அப்படிங்கிறாங்க. மூணு பேர் கிளம்பி அங்கே போகிறாங்க, டிராஃபிக்கை பார்க்குறாங்க. அப்போ முத்து கிராஸ் பண்ணி போகிற போகிறாரு காரில். அப்போ முத்தை பார்த்துட்டு முறைப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு பா பார்க்குறாரு முத்து. முத்தை பார்த்துட்டு சிரிக்கிறாரு. சிரித்தோடனே என்னங்க நம்ம கிராஸ் பண்ணி வரோம், இந்த அருண் சிரிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் போயிடுறாரு. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் அருணோட அம்மா வந்து அருணுக்கு கால் பண்ணுறாங்க. அருணே அப்படின்ட்டு, அம்மா சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. பேசலாமாப்பா அப்படிங்கிறம்மா. சிக்னலில் இருக்கேன்னு சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. சரிப்பா சரிப்பா, நைட்டு சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வருவியா அப்படிப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா நைட் டியூட்டியும் சேர்த்து தான் பார்க்க சொல்லியிருக்காங்க, ஆள் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படியாப்பா சரிப்பா, அம்மா சாப்பிட்டு தூங்குறேன்ப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே சாப்பிட்டு தூங்குறாங்க. இங்கே அவங்க அம்மா நினைக்கிறாங்க, அருணுக்கு இந்த வேலை செட் ஆகாதுன்னு நினைக்கேன், நம்மளுக்கு ஒரே பையன், அவன் எப்பவும் இப்படி மன அழுத்தத்தோடு இருந்தால் என்ன பண்ணுறது, பேசாமல் அந்த சீதாவை கேட்டு கல்யாணம் முடிச்சு வச்சு நம்ம கிராமத்துக்கே கூப்பிட்டு போயிடலாம், அவங்க விவசாய வேலையும் பார்த்துக்கட்டும், ஒரு சின்னதாக ஒரு கடை வச்சா ரெண்டு பேரும் பார்த்துப்பாங்க, வாழ்க்கை வாழ்கிறது ஒரு முறை தான், அந்த ஒரு முறையும் சந்தோஷமாக வாழண்டாமா அப்படின்னு மனசுக்கு நினைக்காங்க. இப்படியா இருக்குது. அப்போ அருணோட அம்மாவுக்கு அவங்க சொல்லி வச்ச புரோக்கர் வந்து கால் பண்ணுறாங்க. ஒரு பொண்ணு ஒரு வீடாக இருக்குது, பார்க்க வரீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை நான் ஏற்கனவே ஒரு பொண்ணு பார்த்து வச்சுருக்கேன் அப்படிங்க. இங்கே வாங்க இந்த பொண்ணு பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. அவங்க அம்மா ஆட்டோ பிடிச்சி போகிறாங்க. அங்கே போகிறாங்க. அந்த பொண்ணுமே சீதா மாதிரி ரொம்ப ஒரு தங்கமான பொண்ணாக இருக்குது, பார்த்தாலே அற்புதமாக தெரியுது. அப்போ அந்த பொண்ணு அருணுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்போமேன்னு சொல்லிட்டு அருண் கால் பண்ணுறாங்க. அருண் நான் ஒரு இடத்துல பொண்ணு பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு. என்னம்மா மணி ஆறாக போகுது இப்போ போயிருக்கேன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. டேய் ஏற்கனவே ஒரு புரோக்கர்கிட்ட சொல்லி வச்சுருந்தோம்ல, அந்த பையன் பார்த்துருக்காரு, பொண்ணு நீ பாரேன் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. டேய் அந்த பொண்ணை முதல்ல பாரு அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, பொண்ணு நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் அருணுக்கு மனசில் யார் பேர் யார் இருக்காங்க அப்படின்னா சீதா இருக்காங்க. உடனே சரிடா அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் போய் பதில் சொல்கிறேன்னு வந்துடுறாங்க. மனசுக்குள்ள நினைக்காங்க, சீ நாளைக்கு நம்ம ஒரு கோயிலில் ரெகுலராக போவோம்ல, அந்த கோயிலில் போய் சீட்டு போட்டு பார்ப்போம், சீதாவுக்கும் அருணுக்கும் செட் ஆகும்னு சொல்லி செட் ஆகுமான்ட்டு சீட்டு போட்டு பாட்டு பார்த்த பிறகு அந்த சீட்டில் ரெண்டு பேருக்கும் பொருந்தும்னு வந்துட்டுன்னா நம்ம அடுத்தாப்புல அருண்கிட்ட பேசுவோம் அப்படின்னு நினைக்காங்க. இப்போ அன்றைய பொழுது கழியுது. அருண் வீட்டுக்கு கிளம்பி வராரு. வந்துட்டு நல்லா தூங்குறாரு. தூங்கிட்டே இருக்கும்போது ஃபோன் வருது, இந்த மாதிரி ஆள் ஸ்டேஷனில் ஆள் இல்லை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் முகத்தெல்லாம் கழுவிட்டு போகிறாரு. போய் அதுக்குள்ளே ரோட்டில் அதுக்குள்ளே அவருக்குள்ளே வேலையை பார்க்குறாரு. பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வீட்டில் நினைக்காங்க, பையனுக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் இருக்குது, எப்படி அவன் வாழ்க்கையை கழிப்பான், சரி ரைட்டு நம்ம நினச்ச மாதிரி செஞ்சிட வேண்டியதான், அந்த சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறோம், நம்ம சீட்டு போட்டு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராக போகக்கூடிய அந்த கோயிலுக்கு போய் சீட்டு போட்டு பார்க்காங்க. கல்யாணம் பண்ணலான்னு வந்துடுது. இதை பார்த்தோன்னா அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அருண் நீ எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. அம்மா நான் இந்த சிக்னலில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அந்த சிக்னல் பக்கத்துக்கு ஆட்டோவில் போய் அருண் நான் ஏத்தாப்புல இருக்கேன் பாரு, வாரம் பாருன்னு சொல்லிட்டு வராங்க. ஒரு பைக்காரன் பாஞ்சு போயிடுறாரு. அவங்க அம்மாவை இடித்து கீழே தள்ளிடுறாங்க. எம்மா பொத்துன்னு விழுந்தா எம்மா அப்படின்னு சொல்லி ஓடுதாங்க. அங்கே இருக்கிற உயர் அதிகாரி வந்துடுறாங்க. எங்கே போகிறாங்க அருண் அப்படிங்கிறாங்க. அம்மா கீழே விழுந்துட்டாங்க சார் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கக்கூடாது, முதல்ல வண்டியை சரி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அருணுக்கு என்ன செய்யனே தெரில, கண்ணீர் மல்க வந்து டியூட்டியை பார்க்குறாரு. அப்போ அந்த வழியாக அந்த முத்து வந்து அந்த அம்மாவை பிடிச்சி தூக்குறாங்க. இதை அருண் பார்த்துட்டே இருக்கிறாரு. இவன் நம்மளுக்கு வேண்டாதவங்களாம் என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் என் மேலே உள்ள கோவத்தில் எங்கள் அம்மா எதுவும் செஞ்சிடாத அப்படிங்கிறாங்க. உடனே காரில் ஏற்றி நேராக ஆஸ்பத்திரி கொண்டு போயிருந்தாங்க, சீதா இருக்க ஆஸ்பத்திரிக்கு. மாமா இவங்களை உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. முதல்ல என்னென்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அம்மா இது எனக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படிங்கிற. அப்படியா, இவங்க திடீர்னு வந்துட்டு இப்படி ஆகிட்டு அப்படிங்கும்போது அவங்க பையன் கூட போலீஸ்காரர் அப்படிங்கிறாங்க. பையன் எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. ஒரு நாள் வந்து இங்கே பார்க்க ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு நைட்டு பார்த்தோம்ல, அவங்களோட பையன் தான் அது அப்படிங்க. அப்படியா அப்படின்னுட்டு இருக்கும்போது அருண் வந்து உயரதிகார்ட்ட பெர்மிஷன் கேட்டு வந்துடுறாரு. வந்துட்டு மாமான்னு கதறாங்க. உடனே சரி பார்க்குறாங்க, முத்து இருக்கிறாங்க. முத்தை வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. ரொம்ப நன்றி மக்கா அப்படிங்கிறாங்க. உடனே இருக்கட்டும் சார் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் உங்களுக்கு எவ்வளவோ வேண்டாதது பண்ணியிருக்கேன், நீங்கள் நினச்சிருந்தாங்கன்னா எங்கள் அம்மாவை கா காப்பாற்றாம கூட இருந்திருக்கலாம், ஆனால் எங்கள் அம்மாவை நீங்கள் காப்பாற்றிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. சார் இங்கே பாருங்கள், உங்கள் அம்மான்னு இல்லை, யாராக இருந்தாலும் இப்படி தான் பண்ணுவேன் சார், சரிங்களா? அன்னைக்கு நான் வந்து உங்களை வந்து மதிக்காமையோ வைக்காமையோ போகணுன்னு நான் போகல சார். அவங்க அப்பாவுக்கு இப்படியான நிலைமை ஆகிட்டு காரியத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னோன்னே என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அதான் உண்மையில போனேனே தவிர்த்து மற்றபடி அப்படி நான் போகிற ஆள் கிடையாது சார். ரொம்ப நாளாக இதான் ஓட்டிகிட்ருக்கேன். என்கிட்ட திமிரா பேசுகிற ஆள்கிட்ட தான் சார் நான் திமிரா பேசுவேன். அதுவும் கூட வந்து சரியாக இருந்தால் தான் பேசுவேன். நானும் உங்கள்கிட்ட கொஞ்சம் லூஸ் டாக் விட்டுருக்கேன். அது போக வந்து நானும் உங்களை வீடியோ எடுத்தது போட்டது தப்பு தான் சார் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் தப்பு இல்லை, நீங்கள் பண்ணதுனால தான் எங்கள் அம்மா கூட மூணு நாள் இருக்க முடிஞ்சிச்சு அப்படிங்கும்போது, தம்பி நீங்கள் தான் அதை செஞ்சதா அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் செஞ்ச தம்பி வந்து நிரந்தரமாக என் பையனை வேலையை விட்டு போகாத அளவு பண்ணியிருக்க கூடாதா அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, உங்கள் பையனை நான் இப்படி பண்ணிட்டேன், உங்களுக்கு நியாயமாக கோவம் வரலையா அப்படிங்கிறாங்க. எனக்கு கோவம் என் பையன் மேலேயும் அவன் பார்க்குற வேலையும் மேலே தான் வருது. ஏன்னா அவனுக்கு லீவே கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டப்படுறான், அதனாலேயே இப்படி ஆகிட்டான் தம்பி, எனக்காக அவனை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. மாமா என்ன உங்கள் ரெண்டு பேருக்குமே ஆகாதா அப்படிங்கிறாங்க. நீ எங்கள் மாமாவை தான் நீங்கள் வந்து சண்டியன்னு சொன்னீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. நீ அப்படியா சொன்னார் அப்படின்னு சிரிச்சுட்டு, முத்து உங்கள் பேர் முத்து தானே, எங்கள் மாமா தான் பார்க்குறாங்கன்னு சீதா சொன்னாங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. உடனே அருண் நீங்களும் சீதாவும் கொஞ்சம் வெளியே இருங்க, நான் தம்பிகிட்ட கொஞ்சம் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. அம்மா உங்களுக்கு வேற ஒன்றும் இல்லையா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா பைக்காரங்க சொன்னால் டவார்னு மூச்சு பேச்சில் அவ்வளோதான். தம்பி எனக்கு தான் ஒன்றும் இல்லையே, நம்ம ஒரு சுபகாரியம் ஒன்று பேசுவோமாப்பா அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. தம்பி என் மகன் வந்து இனிமேல் வேலை பார்க்க மாட்டான், உனக்கு எதிராகவும் இருக்க மாட்டான் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலம்மா அப்படிங்கிறாங்க. என் பையனை நம்ம வேலையை விட சொல்லிடுவேன், இந்த வேலையால் தான் இப்படி ஆகிட்டான், அவனும் நல்லவன் தான் தம்பி, அப்பா இல்லாமல் வளர்ந்தவன், அவனுக்கு தகப்பன் பாசம் கிடைக்கல, அதனால் அந்த கோவத்தில் இப்படி ஆகிட்டான் அப்படிங்கிறாங்க. ஓ என்னையும் ஒருத்தனா எனக்கு அம்மா பாசம் கிடைக்கல, அதான் இப்படி ஆகிட்டேன். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் பையனை படிக்க தான் வச்சுருக்கீங்க, வேலை பார்க்காரு, வேலை பார்க்கறதுல ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இல்லைப்பா அவனுக்கு லீவும் கிடைக்க மாட்டேங்குது, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, அவனை பேசாமல் கிராமத்துக்கே விவசாயத்துக்கு கொண்டு போயிடலான்னு பார்க்குறேன். ஒரு கடை வச்சு கொடுத்தா அவன் பாட்டில் பார்த்துப்பான், விவசாயத்தையும் பார்த்துப்பான். இங்கே லீவு கிடைக்காம எவனோட இருக்க முடியாமல் இருக்கான். நாளைக்கு கல்யாணம் முடிச்ச பிறகு குடும்பத்தோடு இருக்க முடியலன்னா அது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் நான் வந்துட்டு அவனை நான் வேலையை விட்டு நிப்பாட்டலான்னு பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஏம்மா என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கீங்க, உங்கள் பையன் உங்கள் விருப்பம் தானே அப்படிங்கிறாங்க. என் விருப்பம் தான், ஆனால் நீங்களும் சம்மதிக்கணும்ல அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் பொண்ணு வீட்டுக்காரங்க அப்படின்னு. பொண்ணு வீட்டுக்காரங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம், சீதாவை என் பையனுக்கு நான் கல்யாணம் முடிச்சு வைக்கலான்னு பார்க்குறேன். என் பையனுக்கும் சீதாவை பிடிச்சிருக்கு, ஆனால் சீதாவுக்கு பிடிச்சிருக்கான்னு தெரியல. அந்த பொண்ணுகிட்ட பேசினா கண்டிப்பாக எங்கள் வீட்டில் பேசுங்கன்னு சொல்லுன்னு நினைக்கிறேன், அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அம்மா தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் பையன் மேலே எனக்கும் என் வீட்டம்மாவுக்கும் அபிப்பிராயம் தப்பாக இருக்குது. நான் பேசி புரிய வச்சுட்டு ஒரு நாள் சொல்கிறேம்மா, அது வரைக்கும் உங்கள் பையன்கிட்டயோ என் கொழுந்தியாட்டையோ சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சரி தம்பி உங்கள் ஃபோன் நம்பர் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் வாங்கிக்கிறாங்க. பக்கத்தில் இருக்க டாக்டர் சொல்கிறாங்க, என்னங்க இங்கே ஒரு மாதிரி வந்துட்டு ஒரு மாதிரி கிறக்குதுன்னு வந்து வந்து சேர்த்துருக்கு, இங்கே நீங்கள் கதை கதையாக பேசிகிட்டு இருக்கீங்க, நான் இருக்கிறத கூட மறந்துட்டீங்களே அப்படிங்கிறாங்க. இங்கே வந்தோடனே எனக்கு நீங்கள் ஒரு ஒரு ஊசி போட்டிங்களா எல்லாம் சரியாயிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி ரைட்டு அப்படின்னுட்டு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. வெளியே போனோடனே அருண் உங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க, வேலையை விட உங்கள் அம்மா முக்கியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் போய் மீனாட்ட எல்லாமே சொல்லி புரிய வைக்கிறாங்க. உடனே என்னங்க சொல்கிறீங்க, அந்த போலீஸ்காரரா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அவர் தான், சீதாவை அவங்க அம்மாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கான், அவங்க அம்மா ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, இந்த பையன் வேலை பார்க்கறதுனால தான் இப்படி ஆகிருக்காரு, என்னையே நீ திருத்தலையா, கண்டிப்பாக அவரையே சீதா திருத்திடுவா அப்படிங்கிறாங்க. உடனே சரிங்க, எதனாலும் எங்கள் அம்மாட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லி சீதாவோட அம்மாட்ட பேச போகிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த சீதா வாழ்க்கையில், சீதாவும் அந்த அருணும் ஒன்று சேருவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.